Om Namah Shivaya. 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 Om Namah Shivaya.
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் மருங்கப்பள்ளம் கிராமத்தில் அமர்ந்திருக்கும் மருந்தீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறோம். அதனுடைய ஸ்தல வரலாறு பற்றி அந்த சுவாமிகள் சொல்கிறத நம்ம கேட்க போகிறோம்.
மருத்துவனாய் வந்த மகாதேவா போற்றி, மருந்து பள்ளம் மருந்தீஸ்வரா போற்றி போற்றி. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் பேராவூரணியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இந்த மருந்து பள்ளம் க்ஷேத்திரமானது. இந்த ஆலயம் நோய் நிவர்த்தி ஸ்தலமானது. இந்த ஆலயத்தினுடைய ஸ்தல புராணம், ராமாயண காலத்தில் ஆஞ்சநேய பெருமான் சஞ்சீவி மலையை எடுத்துட்டு வரும்போது மருந்தீஸ்வரருடைய அனுகிரகத்தினால் ஒரு சிறு பகுதி விழுந்து உருவாகிய பள்ளம்தான் இந்த மருந்து தீர்த்தமானது. இந்த சுவாமியை யார் வழிபாடு செய்தார்கள் அப்படின்னா, தேவலோகத்தில் உள்ள மருத்துவர்களால் வழிபாடு செய்த சுவாமி. அவங்க மருந்து அரைத்த குழவியை இங்கே பிரதிஷ்டை பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. என்ன பிரார்த்தனை அப்படின்னா, இங்கே வந்து வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கணும், நோயை நிவர்த்தி பண்ணணும், மருத்துவத்தில் அனுகிரகத்தை கொடுக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நிறைய ஊரில் நிறைய நாமதேயத்தில் எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். இங்கே நோயை குணப்படுத்தக்கூடியவராக, ஆரோக்கியத்தை தரக்கூடியவராக மருத்துவர் மருந்தீஸ்வரராக எழுந்தருளி அருள் பாலிக்கின்றார். யாரால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது? தஞ்சையை ஆண்ட மன்னர் சரபோஜி ராஜாவால் கட்டப்பட்டது. ராஜாவுக்கு தீராத நோய் இருந்து அந்த நோயை குணப்படுத்த முடியாத பட்சத்தில் ராஜா வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிக்கிறார். என்ன பிரார்த்தனை அப்படின்னா, எனக்கு நோய் நிவர்த்தியான பிறகு உனக்கு இந்த இடத்துல கோயில் கட்டி கும்பாபிஷேகம் செய்து இந்த ஊரையே உன் பேருக்கு எழுதி வைக்கிறேன், எனக்கு நோய் நிவர்த்தியானும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறார். அவர் வேண்டுதல் படி அவருக்கு நோய் நிவர்த்தியான பிறகு ராஜா கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் செய்து இந்த ஊரையே சுவாமி பேருக்கு எழுதி வைக்கிறார். அப்பேற்பட்ட சுவாமி இந்த மருத்துவர் மருந்தீஸ்வரர். இங்கே 5 ஸ்லோகங்கள் இந்த கோவிலுக்காக. 5வது ஸ்லோகத்தினுடைய கடைசி வரி என்ன அப்படின்னா, க்ஷேத்ராகமன மாத்திரேன, இந்த கோவிலுக்கு வந்த உடனேயே ரோகநாசம் அவாப்புணியாது, வியாதிகள் நிவர்த்தி அடைகின்றது அப்படின்னு அதனுடைய பொருள். இங்கே வாராந்திர விழாவாக ஒவ்வொரு வாரமும் திங்கக்கிழமையில் 6 மணிக்கு சூரிய உதயம் ஆகும்போது சுவாமிக்கு நிரம்ப பாலபிஷேகம். ஏன் பாலபிஷேகம் அப்படின்னா, ஒவ்வொரு அபிஷேக திரவியங்களுக்கும் ஒவ்வொரு பலன். இந்த பாலபிஷேகத்தினுடைய பலனானது என்ன அப்படின்னா, நீண்ட ஆயுளை தரக்கூடியது, ஆரோக்கியத்தை தரக்கூடியது. ருத்ர பாராயணம் செய்வார்கள். மரணத்தை வெல்லக்கூடிய மந்திரம் ஸ்ரீ ருத்ரம். அந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய பக்தர்கள் எல்லோரும் ஒன்று கூடி நமசிவாய என்று சொல்லக்கூடிய பஞ்சாட்சர மந்திரத்தை உறக்க சொல்ல பாலபிஷேகமானது நடைபெறும். பாலபிஷேகம் நடைபெற்று சுவாமிக்கு சிறப்பு பூஜையானது நடைபெற்று அர்ச்சனை வழிபாடு, ஒவ்வொரு அர்ச்சனையினுடைய நிறைவிலும் எல்லோரும் ஒன்று கூடி அவருடைய பஞ்சாட்சர மந்திரத்தை உறக்க சொல்ல தீபாராதனை நடைபெற்று வருகின்றது. இங்கே பிரார்த்தனையாக பக்தர்கள் 5 திங்கக்கிழமை வருவார்கள். இந்த 5 திங்கக்கிழமைக்குள்ள அந்த அனுகிரகத்தை சொல்கிறத பார்க்குறோம். சில பேருக்கு 2 வாரத்தில் அந்த பிரார்த்தனை நிவர்த்தி ஆகும், சில பேருக்கு 4 வாரத்தில், சில பேருக்கு 7 வாரம் 9 வாரம் கூட ஆகலாம். ஆனால் இங்கே வந்துட்டா அந்த பிரார்த்தனை நிவர்த்தி ஆகிறத எங்கள்கிட்ட சந்நிதியில் சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இன்றைக்கு கூட நிறைய பக்தர்கள் இந்த முதல் ஆவர்த்தி அர்ச்சனையில் நிறைய பக்தர்கள் வந்து அவங்க சௌக்கியத்தையும், அந்த குழந்தை பேருக்காக வரக்கூடியவங்க, கல்யாணத்துக்காக வரக்கூடியவங்க, இப்படி என்ன பிரார்த்தனையாக வராங்களோ அந்த பிரார்த்தனையெல்லாம் சொன்னதை நம்ம பார்க்குறோம். அப்பேற்பட்ட வரப்பிரசாதி அனுகிரக மூர்த்தி சுவாமி.
ஹாஸ்பிட்டலில் நோயை தீராத கூட இங்கே வந்து நிவர்த்தியாகி இந்த கோயிலில் இருக்க குருக்கள் அவ்வளோ அருமையாக பொறுமையாக அவங்களுக்கு என்னென்னு சொல்லி எப்படி செயல்படுறாங்களோ, ஏன்னா 5 வாரத்தில் வரும்போதே அவங்களுடைய எல்லா காரியம் நிவர்த்தியாகி.
திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, புதுக்கோட்டையிலிருந்து பேராவூரணி, பேராவூரணியிலிருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. தஞ்சாவூர் பட்டுக்கோட்டையிலிருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இந்த மருந்து பள்ளம் க்ஷேத்திரமானது உள்ளது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றோம். மருத்துவனாய் வந்த மகாதேவா போற்றி, மருந்து பள்ளம் மருந்தீஸ்வரா போற்றி போற்றி. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம்.
சிவாய சிவாய
ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். சிவாய சிவாய.